என்ன உங்களுக்கு ஃபீல் ஆகுதுன்றது மட்டும் ஒவ்வொருத்தரும் சொல்லுங்க. ஆமா, I want to tell you.
கொஞ்சம் நார்மலாக
டைட்டா இருக்கு. ஓகே, அடுத்தது லிம் இருக்கு.
சார் கொஞ்சம்
ஓகே, வேற ட்ரையா இருக்கு. ஓகே, அடுத்தது வேற ஏதாச்சும் anything difference you can see? Anything you can see?
நெயில் எல்லாமே கூட ஹீட் இருக்கு சார்.
Heat இருக்கு. ஓகே, வேற நெயிலெல்லாம் இருக்கு, நெயிலெல்லாம் ஹீட்டன் ஆயிருக்கு.
நெயில் நெயில் எல்லாம் இருக்கு சார்.
ஓகே ஃபைன். வேற எனிதிங் எல்ஸ்? உங்களோட அனுபவத்தை தான் கேட்குறேன், நான் எதுவுமே சொல்ல போகிறது. உங்க அனுபவத்தை தான் நான் பாடமாக இன்னைக்கு எடுக்க போறேன். You are my teacher today.
Black மார்க்லாம் இருக்குது, வாட்டர் ஷார்ட்.
சரி சார், இப்போ ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன். ஒரு நிலத்து காஞ்சி போயிருந்தா என்ன பண்ணுவோம்? வீட்டில் ஒரு நிலம் காஞ்சி போச்சுன்னா அங்க நான் ஒரு விதையை போட்டு வளர வைக்கணும்னா நான் என்ன பண்ணுவேன்?
தண்ணி
தண்ணி ஊத்தி அப்புறம் அவர் என்ன செய்ய சொல்லலாம்?
உரம் போடணும் சார்.
காலில் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் தண்ணியில ஊற வைங்கன்னு சொல்லலாம். மருத்துவமாச்சா? அவர் காலுக்கு தேவையான எனர்ஜி கிடைக்குமா? ஸ்டார்ட் பண்ணலாமா? தாராளமா பண்ணலாமா? You can do, right? Warm half an hour, forty-five minutes or வச்சார் எவ்ரி டே வச்சார்னா என்ன ஆகும்னா அந்த ஸ்கின்னுக்கு தேவையான வாட்டர் எனர்ஜி கிடைக்க ஆரம்பிச்சிடும். நிலத்துல அதிக நேரம் தண்ணி இருந்தாதான், மழை பெஞ்சா என்ன ஆகும்? கொஞ்ச நேரம் மழை பெஞ்சா என்ன ஆகும்? ட்ரை. ரொம்ப நேரம் மழை பெஞ்சா என்ன ஆகும்? சரி, அப்ப அவருக்கு ரொம்ப நேரம் ஏன் இருக்க சொல்றோம்? இன்னொன்னு, ட்ரைனஸ்னா எதை குறிக்குது?
என்னோட அதிகமான சூடு
சூடு இருக்கு சார். எந்த சூ எந்த தன்மை கிடைக்காதனால சூடாயிருக்கு. எந்த தன்மை இவருக்கு கிடைக்கல? இரவோட எஃபெக்ட் அவருக்கு கிடைக்கல. இரவுல எனர்ஜி கிடைக்கல. அதுதான் நம்ம உடம்பு சொல்லுது. ஏன்னா எனர்ஜி இரவோடது கிடைச்சா என்ன ஆகும்? குளுமை இருக்கும் இல்லையா? குளுமை அவருக்கு சேரல, ஒத்து போகல, உடம்பு ஏத்துக்கல. அதுதான் அந்த கால் சொல்லுது, ரைட்? அப்ப என்ன ஆகுது? கோல்டு அங்க இல்ல, கோல்டு பத்தல. அதுதானே அந்த கால் சொல்லுது. எஸ். அப்ப என்ன செய்யலாம்? கோல்டு பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் ஸ்கின்னை என்ன பண்ணணும்? மாய்ஸ்சரைசேஷன் பண்ணணும். மாய்ஸ்சரைசேஷன் என்னது? அப்போ ரெண்டு விதமான, நல்லா கேட்டுக்கோங்க, ரெண்டு விதமான தண்ணி இருக்கு உடம்புக்கு தேவை. ஒண்ணு வந்து தெளிந்த நீர். அப்போ எங்கெங்க தெளிந்த நீர் உபயோகமா இருக்கும்னு நமக்கு தெரியணும். எங்கெங்க கழிவு நீர் தேவை, உடம்புக்கு கழிவு நீரும் தேவை எங்க இருக்குன்றதை என்னால கண்டுபிடிக்க தெரிஞ்சுக்கணும். இதை தான் நான் எக்ஸாமினேஷன்ல பண்ண போறோம். அப்போ எங்கெல்லாம் எங்கெல்லாம் இருக்கும், எந்த ஃப்ளூயிட் எல்லாம் திக்கா இருக்கும்? போன்ஸ்க்கு இடையில பாத்தீங்கன்னா ஃப்ளூயிட் வந்து திக்கா இருக்கும். பார்த்துருக்கிறீங்களா? போன் ஃப்ளூயிட் எடுப்பீங்க இல்லையா?
ஃப்ளூயிட் எடுக்கிறாங்களா, சிரிஞ்சில் எடுப்பாங்களா, ஃப்ளூயிட் அதிகமாக இருக்குன்னு சொல்லி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா திக்காக இருக்கும், தின்னா இருக்காது. அப்போது இந்த போன் ஜாயின்ஸை யார் எக்ஸாமினேஷன் பண்ணி பார்க்க போகிறோமோ அப்போ what will know, இந்த போன் ஜாயின்ஸ்க்கு என்ன தேவை, என்ன தேவையா இல்லைன்னு தெரியும். அப்போ what will do, எண்ணெயை போட்டு ஃபர்ஸ்ட் இடத்துல யாருமே மசாஜ் பண்ணி பழகாதீங்க, ரப் பண்ணி பழங்க, தேய்ச்சி விடுங்க. வார்ம் ஆயில் வச்சு தேய்ச்சி விடணும். இன்னொன்று, டெட் செல்ஸ் அதிகமாக இருக்கு, செல்ஸ் வந்து புதுப்பிக்கல அப்படின்னு ஸ்கின் சொல்லுது. நான் சொல்லல, ஸ்கின் என்ன சொல்லுது, பழைய செல்லெல்லாம் நான் போகலை, எனக்கு எக்ஸ்போஸ் ஆகலை. அப்போ என்ன ஆயிருக்கு, ஸ்கின் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு, ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகுது, ரைட்?